வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு Ai plus Saturn, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் சனியும். அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் அவர்களுடைய ஜோதிட முறையில் சில சிறப்பம்சங்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் இப்பொழுது ஆராய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை சனியின் தாக்கம் என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும் பொழுது சனி பொதுவாக மந்தன் என்று சொல்வோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி திசை என்று வைத்துக்கொண்டால் செவ்வாய் புத்தி. செவ்வாய் என்பது ஸ்பீடுக்கு உள்ளது, திடீர் நிகழ்வுகளை குறிப்பது என்பது உங்களுக்கு தெரியும். ஜோதிட வல்லுநர்களும் அதைத்தான் சொல்வார்கள். அதனால் அப்பொழுது ஒரு மாறுபட்ட நிலைப்பாடு, சுறுசுறுப்பு என்று ஒன்று, மந்தம் என்று ஒன்று. பார்ப்பதற்கு வித்தியாசமாக தோன்றினாலும் இவைகள் ஒன்றுக்கொன்று சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் செல்கின்றது. ஏனென்றால் ஒன்று விட்டு கொடுத்தால்தான் இன்னொன்றுக்கு ஒரு வாய்ப்பு என்பது வரும். அதே தான் நிகழ்கிறது. அதே மாதிரி எழுத்து என்று பார்க்கும் பொழுது சனி கிரகத்திற்கு பானா மானா, செவ்வாய் கிரகத்திற்கு காணா. ஆக இரண்டும் பார்ப்பதற்கு வேறாக இருந்தாலும் ஒன்றை ஒன்று அனுசரித்து தான் செல்கின்ற. சனிக்கு செவ்வாய் பகை என்று பொதுவாக சொல்வார்கள். அதாவது சனி என்பதை நாம் மந்தமாக கொண்டால் சு ஒரு உதாரணத்திற்கு நாம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம், ஏதோ அப்படி ஆகும் பொழுது இந்த ஸ்பீடு என்ற செவ்வாய் அந்த நமக்கு வேண்டிய பொருளை கொண்டாந்து சேர்க்கிறது. ஆக ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து தான் போகின்றது. அதாவது ஒன்று மற்றதை இயங்க உறுதுணை செய்கின்றது. அப்போதுதான் வாய்ப்பு என்றது உருவாகிறது. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அது ஒரு பீக்குக்கு எப்போ போகும் அப்படின்னு நாம் ஒரு கணிதம் போட்டால், இப்போ செவ்வாய் புத்தி நடப்பது பகை ஆகாது என்று ஒரு குறிப்பு கொண்டால், செ சனிக்கு புதனும் சுக்கிரனும் நண்பர்கள். ஆக புதன் புத்தியோ அல்லது சனி புத்தியோ அதற்கு சாதகமாக செய்யும். அப்போது அந்த வருடங்களை கணிக்கும் பொழுது சுக்கிர புத்தி வருடம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்பது. புதன் புத்தி என்பது இருபத்தொம்பது, முப்பத்தாறு, நாற்பத்தி மூணு, ஐம்பது. ஆக அதை ஷார்ட் லிஸ்டில் என்ன கொண்டாந்தோம்னு சொன்னால் சுக்கிரன் என்று வரும் பொழுது முப்பத்தைந்தாவது வருடம் என்று கொள்வோம். ஆக ஒரு உச்சத்துக்கு ஏஐ வரலாம். எல்லாமே அனுமானம்தான், எதுவுமே தீர்மானம் அல்ல. ஆக நாம் அப்போது எப்படி இருப்போம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில்? அதை கணிக்கும் பொழுது ஒன்று ஸ்லோ, இன்னொன்று ஸ்பீட். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து இருவரு நிலைகள் பேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் அமைகிறது. அதாவது ஒன்று பாசிட்டிவாக சொன்னால் சுகம், நெகட்டிவாக சொன்னால் சுமை, ஆக இருவேறுபட்ட நிலை. இதை நாடி ஸ்டைலில் சொல்லுவோம் என்றால் பாட்டு முயன்று பார்த்தால் எப்படி என்று சொல்லலாம் என்றால், கார்குழல் மதிவதனுடைய பெண்ணே கேள், மூதாட்டியிடம் நெல்லிக்கனி பெற்ற மன்னவன் அவனிதன்னில் உதித்த பாலகன் ஈசன் பெயர் கொண்டவன் அவன் ஈர்சூல் ஈர் சூன்யம் மூன்றில், அதாவது இரண்டாயிரம் வருடம் அந்த குரூப்பில் முப்பான் ஈரீர் ஒன்று, அதாவது முப்பத்தி ஐந்தில் பான் என்றால் பத்து, ஈர் என்றால் இரண்டு, ஆக ஈரீர்னா நாலு, ஒன்று ரெண்டு முப்பத்தைந்து விஷயம். புத்திதன் சுயமதில், அதாவது நாலெட்ஜ் ஆர் இன்டெலிஜென்ட், கும்பத்தில் சேர்த்தலும் பிரித்தலும் தன்கருவில் கொண்டு வீர்த்தியாகும் தானே என்று பகன்றானே அப்படி என்று சொல்லிவிடலாம். ஏன்னால் கும்பத்தில் ராகு உச்சம். புத்திதன் சுயமதில்னா புத்தி கூர்மை, அதற்கு இன்டெலிஜென்ஸுக்கு புதனை சொல்வார்கள். ஸோ இந்த புதன் நாடியில் சேர்த்தலும் பிரித்தலும் என்று கும்பத்தை சொல்வார்கள். ஆக அசாதாரணமாக சேர்த்தலும் பிரித்தலும் அந்த புத்திதனில் இணைகிறது. அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டாக வீர்த்தி ஆகிறது. ஏனென்றால் கும்பத்தில் ராகு மூலத்திரிகோணம். ஆக நாம் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்து வாக்கில் சுகமாக இருப்போமா, அது சுமையாக மாறுமா என்பதை உங்கள் சாய்ஸில் விட்டு விடுகிறேன். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. வணக்கம்.